வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம TNPSC, TNTET மற்றும் TNUSRB தேர்வுக்கான தமிழ் ஷார்ட்கட் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம பாரதியாருடைய கவிதைகள், உரைநடைகள், சிறுகதைகள் மற்றும் நாடகம்லாம் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, அதுக்கான ஒரு ஷார்ட்கட் தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய திருக்குறள் நம்ம பார்க்கலாம். தவம் செய்வார் தங்கமருஞ் செய்வார் மற்றல்லார் அவஞ்செய்வர் ஆசையுட்பட்டு. குறள் எண் இரநூத்தி அறுபத்தாறில் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, தவம் செய்கின்றவரே தமக்குரிய கடமைகளை செய்கின்றவர் ஆவர், அவர் அல்லாத மற்றவர் ஆசை வலையிலாகப்பட்டு வீண் முயற்சி செய்கின்றவரே. ஸோ பாரதியாருடைய கவிதைகள் ஃபஸ்ட்டு எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்ற பார்ப்போம். முதல்ல கவிதைகள் என்ன இருக்குன்னா, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, பாஞ்சாலி சபதம், காட்சி. இது ஒரு வசன கவிதை. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, கண்ணன் வந்து குயிலை வந்து பாப்பா பாஞ்சாலியிடம் காட்சிப்படுத்தினான் அப்படின்னு சொல்லி இருக்குது. அதாவது கண்ணன்றவர் வந்துன்னா குயிலை வந்து பாஞ்சாலின்ற பாப்பாவுக்கு வந்து காட்சிப்படுத்துகிறாரு. ஸோ இந்த சென்டென்ஸ் மூலமாக நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்க முடியும்னா, கண்ணன் அப்படின்னும் போது கண்ணன் பாடம் ஞாபகம் வச்சுக்க முடியும். அப்புறம் குயில் அப்படின்னும் போது குயில் பாடம் ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து பாப்பான்னும் போது பாப்பா பாடம் ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து பாஞ்சாலின்னும் போது பாஞ்சாலி சபதத்தை ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது காட்சி அப்படின்னும் போது நம்ம இந்த காட்சி ஒரு வசன கவிதையை நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது பாரதியாருடைய உரைநடைகள்னு பார்ப்போம். அதாவது பதஞ்சலி யோக சூத்திரம், இந்து தர்மம், இது வந்து ஒரு காந்தி உபதேசம், கலைகள் மற்றும் சந்திரிகையின் கதை. இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, பதஞ்சலி இந்து கலைகளை சந்திரிகைக்கு கற்றுக் கொடுத்தார் அப்படின்றது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பதஞ்சலி அப்படின்னும் போது நம்ம பதஞ்சலியோடைய யோக சூத்திரம் அப்படின்ற ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து இந்து அப்படின்னு இருக்குது. ஸோ இங்கே ஹிந்துன்னும் போது இந்து தர்மத்தில் வர ஹிந்து ஞாபகம் வச்சுன்னா நம்ம ஈஸியாக அதை ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது கலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நம்ம இந்த கலைகளை ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது சந்திரிகை அப்படின்னு இருக்கா, நம்ம சந்திரிகையின் கதைன்றதை ஞாபகம் வச்சுக்க முடியும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாதர், ஞானரதம், தராசு. இது வந்து பார்த்திங்கன்னா மாதர் ஞானம் அப்படின்றது தராசு போன்றது. ஸோ தராசுனா உங்களுக்கே தெரியும்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ மாதர் அப்படின்னும் போது நம்ம மாதர் அப்படின்ற உரைநடையையும், அடுத்தது ஞான ரதம் அப்படின்னும் போது நம்ம ஞானம், இங்கே ஞானம்னு வருது, இங்கே ஞான ரதம். ஸோ அப்போ இதை ஞாபகம் ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து தராசு அப்படின்னும் போது நம்ம இந்த தராசு உரைநடையும் நம்மளால் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்ததாக வந்து பாரதியாருடைய சிறுகதைகள் பார்ப்போம். அதாவது திண்டிம சாஸ்திரி, சின்ன சங்கரன் கதை, சின்னஞ்சிறு கிளியே, கதை கொத்து. ஃபஸ்ட்டு இந்த நாலுத்தையும் எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதாவது திண்டிவனத்தில் சங்கரன் சின்ன கிளியை வைத்து கதையை உருவாக்கினார் அப்படின்ட்டுருக்கு. இப்போ திண்டி அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதை நம்ம திண்டிம சாஸ்திரி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சங்கரன் இருக்குது. ஸோ அப்போ சின்ன சங்கரன் கதை, இங்கே சங்கரன் இருக்குல்ல, ஸோ அதனால் வந்து ரிலேட் ஆகிறதால நம்ம இந்த சங்கரன் கதை அப்படின்ற சின்ன சங்கரன் ஞாபகம் வச்சுக்க முடியும்.
அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா கிளி அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போ ஆல்ரெடி இங்கேயும் வந்து ஒரு சின்ன இருக்குது. ஸோ அப்போ சின்ன கிளி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க் பேரில் வந்து வருது. ஸோ அப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். அதாவது சின்னஞ்சிறு கிளி அப்படின்றத சின்ன கிளி மூலமாக நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து கதையை உருவாக்கினார் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ அப்போ நம்ம கதை கொத்து, சரிங்களா, கதை கொத்து அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற சிறுகதைன்னு பார்த்திங்கன்னா பூலோகரம்பை, ஆறில் ஒரு பங்கு, ஸ்வர்ணகுமாரி, பொன்வால் நரி மற்றும் நவதந்திர கதைகள். இதுக்கான ஷார்ட்கட்னு பார்த்திங்கன்னா பூலோக ஆறில் ஸ்வர்ணகுமாரிகள் பொன்வால் நரிக்கு நவதந்திர கதைகள் கூறினார்கள். ஸோ இதுதான் பொன்வால் நரி. ஸோ இந்த பொன்வால் நரிக்கு வந்து பார்த்திங்கன்னா பூலோக ஆறு ஆறு போட்டு பார்த்தீங்களா, பூலோகத்தில் இருக்க ஒரு ஆறில் ஸ்வர்ணகுமாரிகள் என்ன பண்ணுறாங்க, இந்த நரிக்கு வந்து நவதந்திர கதைகள்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது மூலமாக எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா பூலோகம் அப்படின்னும் போது பூலோக ரம்பை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் ஆறில் அப்படின்னும் போது ஆறில் ஒரு பங்கு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து ஸ்வர்ணகுமாரி அப்படின்ட்டு இருக்குது. ஸோ அப்போ ஸ்வர்ணகுமாரின்றதை ஃபுல்லாமே நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது பொன்வால் நரி அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இங்கே பொன்வால் நரின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கடைசியாக வந்து நவதந்திர கதைகள் அப்படின்னும் போது நவதந்திர கதைகள் நம்மளால் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய இங்கிலீஷ் ஒர்க் ஒன்று இருக்குது. அதாவது இந்த பொன்வால் நரி அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா இவருடைய ஒர்க் வந்து இங்கிலீஷில் வந்திருக்கு. ஸோ அது இங்கிலீஷ் ஒர்க்கு. அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா இப்போ நரினா வந்து ஃபாக்ஸ், சரிங்களா. அப்போ நரின்னும் போது நம்ம தி ஃபாக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வந்து நரி, சரிங்களா. கோல்டுனா பொண்ணு, டெய்ல்னா வால். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா பொன் வால் நரி அப்படின்றத த ஃபாக்ஸ் வித்து, அதாவது வித்துனா வந்து உடன் இருக்கிறது. அப்போ நம்ம the fox with the golden tail அப்படின்றத நம்ம இங்கே ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா. ஏன்னா இந்த ஆல்ரெடி நமக்கு அந்த பொன்வால் நரின்ற ஞாபகம் இருக்கனாலே அதை நம்ம இங்கிலீஷில் ஆட்டோமேட்டிக்காக the fox with the golden tail அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா. கடைசியாக பாரதியாருடைய நீதிநூல் மற்றும் மொழிபெயர்ப்பு நாடகங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். புதிய ஆத்திச்சூடி அப்படின்றது பாரதியார் நீதிநூல். அடுத்து பஞ்ச வியாசங்கள் அப்படின்றது மொழிபெயர்ப்பு. ஸோ இது மூணுமே வந்து மொழிபெயர்ப்பு தான். ஜீவவாக்கு மற்றும் புதிய கட்சியின் கோட்பாடு இதெல்லாமே. அடுத்தது ஜெகச்சித்திரம் அப்படின்றது பாரதியார் இயற்றிய நாடகம். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா புதிய ஆத்திச்சூடியில் பஞ்சபூத ஜீவனின் கோட்பாடுகளை சித்திரமாக வரையப்பட்டுள்ளது. ஸோ ஆத்திச்சூடினால நமக்கு பொதுவாக வந்து ஔவையார் தான் நமக்கு ஞாபகம் வருவாங்க. ஸோ அதனால தான் இங்கே அந்த அவங்க படத்தை வந்து பேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதிய ஆத்திச்சூடின்றது இந்த சென்டென்ஸில் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. ஸோ அதை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது இங்கே வந்து பஞ்சபூதம் நான் போட்டிருக்கேன். ஆனால் இங்கே நம்ம பஞ்ச வியாசங்கள், அந்த பஞ்ச அப்படின்றது வரதால தான் இங்கே என்ன பண்ணுறேன் அந்த இதை வந்து போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து பஞ்ச வியாசங்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து ஜீவனின் அப்படின்னு இருக்கா, ஸோ அப்போ வந்து ஜீவ வாக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கோட்பாடு அப்படின்னும் போது புதிய கட்சியின் கோட்பாடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கீ பாயிண்ட்ஸ் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சித்திரமாக அப்படின்னும் போது ஜெக சித்திரம் அப்படின்னு நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டில் எழுதி வச்சு வீக்லி ட்வைஸ் ரிவைஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த ஷார்ட்கட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு மறக்காது. ஸோ இது நீங்கள் இந்த மாதிரி படிச்சிங்கன்னா எக்ஸாம்ஸில் உங்களால் வந்து ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ண முடியும். நம்ம ஸ்பார்க்கோட இதர படைப்புகள் think positive Tamil YouTube channel உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷன் வீடியோஸ் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிங்க. அண்ட் நாலேஜ் தமிழ் யூடியூப் சேனல் உங்களுக்கு தேவையான லா சம்மந்தப்பட்ட ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் சம்மந்தப்பட்ட லா சம்மந்தப்பட்ட எல்லாமே சேனல் இருக்க உள்ளவருக்கு பார்த்து பண்ணிங்க. And then easy English Tamil YouTube channel உங்களுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் வீடியோஸ், வெக்காபுலரிஸ் எல்லாமே இந்த சேனல் உள்ளவருக்கு பார்த்து பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்த்த மிக்க மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் வந்து நம்மளுடைய குரூப் லிங்க்லாம் வந்து கீழே கொடுத்துருக்கேன். ஸோ அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த மிக்க மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.